அவர்களும் நாட்டாமை அவர்களும் தொடர்பு கொண்டு பெருமையை சந்தித்து நடக்கும்போது இந்த நாடகம் இந்த வைப்பம் கிராமத்தில் அருமையாக இருக்க வேண்டும் என்று அருமையா ஒரு பதிலை சொல்லி இந்த மாதம் இயற்கை இந்த நாடகத்தை எல்லா நாள் நிற்பாட்டினாலும் மூன்றாவது தினம் இந்த இரண்டு நாள் நாடகத்தையும் ஒரே நாளை நடத்தி காட்டுகிறார் பெருமை என்பதை அதில் ஒருவரை என்பதை சொல்லி நன்றி கூறி விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
பழனி அளக்குடி பழனி அண்ணன் கோச்சிக்காம மேடை நின்னுங்க. உங்களை நைட்டே ஊருக்கு போச்சோன்னா போகல, இருந்தாலும் இங்க வாங்க. அளக்குடி பழனி முன் ராஜபாட்டு
ஹலோ,
மேடைக்கு வரும், மேடைக்கு வரும்.
வைப்பம் இல்லத்தில் உள்ள அனைவர் அனைத்து மக்களுமே நான் வரி என்று கேட்கும் போதெல்லாம் வாய் சிரிப்போடு எனக்கு வாரி வழங்கிய வைப்பத்து மக்களுக்கு அனைவருக்கும் என் இனமார்ந்த நன்றி, வணக்கம்.
போதுமணி.
இதே அடுத்த வருடம் சித்திரை மாசத்திலே இதே சீரும் சிறப்புமாக இன்னும் பொறுக்கி எடுத்து கொண்டாந்து உங்களுக்கு சீரும் சிறப்புமாக நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றேன் அடுத்த வருடம்.
ஆ நன்றி நன்றி. சந்திரமதியார் கொடுத்த முன் சந்திரமதியார் எடுத்த அன்பு கரசி அவர்களை மேடை கலைக்கின்றார்கள். எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ராஜா அவங்களாம் பாவம், பரவாயில்ல. அளக்குடி பழனி அவர்கள் எங்க இருந்தாலும் வந்து போலீஸ் விட்டு தேடுற அப்படிலாம் இருக்கும் இருக்கு. அடுத்து அவருக்கு வச்சு விடுங்க. அன்புக்கரசி அவர்களை மேடை கலைக்கின்றோம்.